கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் ஜெபிப்போம். அன்புள்ள இயேசப்பா, இந்த புதிய நாளிலும் உம் பாதத்தில் விழுந்து வணங்குகிறோம். இந்த வேளையிலும் பவுல் அப்போஸ்தலரை குறித்து சிந்தித்து ஜெபிக்க எங்களுக்கு கிருபை தாரும். நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றும் தேறினவன் ஆனேன் என்று எண்ணாமல் கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்துக் கொள்ளும்படி ஆசையாய் தொடர்கிறேன். கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது ஒரு நாள் உண்டாகிற மாற்றம் அல்ல, ஒவ்வொரு நாளும் நம்முடைய நடக்கை தொடர்பானதாய் இருக்கிறது. இத்தனை ஆண்டுகளுக்கு முன்னதாகவே இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக நான் ஏற்றுக்கொண்டு விட்டேன், எல்லாம் முடிந்துவிட்டது என்று எண்ணுவது சரியான காரியம் அல்ல. நம்மை ரட்சித்த கர்த்தர் நம்மை அவரை போல நீதிமான் ஆக்குகிறவராய் இருக்கிறார். நாமும் கிறிஸ்துவுக்குள் வளருகிறவர்களாய் காணப்பட வேண்டும். அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்வது, நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருவோம். உறுதியான மனப்பான்மை அவரிலே இருந்து இந்த உலகத்திலே நான் பெற்றுக்கொள்ளவில்லை என்பதை பவுல் அறிந்திருந்தார். குழப்பமற்ற ஒரு வாழ்க்கையில் பின்னானவைகளை மறந்து என்று அவருடைய குறைகள் குற்றங்கள் அவரை தடுத்த எல்லா காரியங்களையும் அவர் மறந்தவராக இப்பொழுது முன்னோக்கி செல்கிறேன் என்கிறார். நாங்களும் எங்கள் வாழ்க்கையிலேயும் கடந்த காலங்களிலே நடைபெற்ற காரியங்களை நினைத்து நினைத்து நாங்கள் கவலைப்பட்டு கொண்டு இல்லாமல் கர்த்தர் மன்னித்த காரியங்களை நாங்களும் மன்னித்து முன்னோக்கி செல்வதை குறித்து எப்பொழுதும் சிந்தித்துக் கொண்டிருக்க எங்களுக்கு உதவி செய்யும். இது தேவனுடைய ஈவு, ஒருவரும் பெருமை பாராட்டாதபடிக்கு இது கிரியைகளினால் உண்டானது அல்ல. நித்திய ஜீவனின் நிச்சயத்தை பெற்ற பிறகும் ஒரு பரிசிற்காக நாம் ஓட வேண்டியவர்களாய் இருக்கிறோம். கிறிஸ்துவே நமக்கு எல்லாவற்றிற்கும் எல்லாமாய் இருக்கிறார். ஒரு நாள் நாம் அவர் முன்னாலே நிற்கப் போகிறோம். இப்படி இருக்க பிள்ளைகளே, அவர் வெளிப்படும் போது நாம் அவர் வருகையில் அவருக்கு முன்பாக வெட்கப்பட்டு போகாமல் தைரியம் உள்ளவர்களாய் இருக்கும்படிக்கு அவரில் நிலைத்திருங்கள் என்று அநேகர் கிறிஸ்துவின் வருகையை வாஞ்சிக்கிறவர்களாக இருக்கிறார்கள். எங்களையும் அதற்கு ஆயத்தப்படுத்துவீராக. ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் உம்முடையவைகளே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.